Sirkazhi அருகே வானகிரி கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் அட்டை வழங்குதல் மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா திரளான தொண்டர்கள் பங்கேற்பு. mayiladuthurai மாவட்டம் சீர்காழி அடுத்த வானகிரி மீனவ கிராமத்தில் தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர் அட்டை வழங்குதல் மற்றும் மாற்றுக் கட்சியினர் இணைப்பு விழா நடைபெற்றது. ஒன்றிய மீனவரின் சார்பாக வானகிரி ஊராட்சியில் நடைபெற்ற விழாவிற்கு மாவட்ட தலைவர் குட்டி கோபி தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியின் முதல் நிகழ்வாக தமிழ்தாய் வாழ்த்துடன் துவங்கிய நிலையில் தொடர்ந்து மறைந்த காங்கிரஸ் மூத்த தலைவர் EVKS இளங்கோவனுக்கு 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கட்சி உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் அட்டை வழங்கும் விழா நடைபெற்றது. விழா அரங்கில் அமைந்திருந்த மகளிர் மற்றும் தொண்டர்களுக்கு அவர்களது இருக்கைக்கு சென்று கட்சியின் சால்வை அணிவித்து புதிய உறுப்பினர் அட்டையை வழங்கினார். புதிய உறுப்பினர் அட்டையை பெற்றுக்கொண்ட மகளிர் உற்சாகத்துடன் அட்டையை உயர்த்தி காட்டி தங்களது மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். அதனைத் தொடர்ந்து மாற்றுக் கட்சியைச் சேர்ந்த பலர் தங்களை தமிழக வெற்றிக் கழகத்தில் இணைத்துக் கொண்டனர். அவர்களை மேடைக்கு அழைத்த மாவட்ட தலைவர் குட்டிக்கோபி அனைவருக்கும் சால்வை அணிவித்து மரியாதை செய்து மகிழ்ச்சியுடன் கட்சியில் இணைந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஒன்றிய நிர்வாகிகள், தொண்டர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
கார்டு வழங்கும் மற்றும் உறுப்பினர் சேர்க்கும் முகாமிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கும் மீனவரணி தலைவர் அன்பு சகோதரர் தளபதி பெயர் கொண்டவர் அவர்களே.
இந்த கூட்டத்திற்கு வருகை தந்துள்ள அனைத்து மகளிர்களுக்கும் சால்வை அணிந்து உறுப்பினர் அட்டையை மாற்றுக் கட்சியிலிருந்து நமது கழகத்திற்கு உழைத்து நமது தலைவர் நமது கட்சியில் இணைந்துள்ளார்கள். இந்த விழாவின் நோக்கம் மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர்களை முன்னெடுத்து குமார் கார்த்தி அவர்களை விழா மேடைக்கு அழைக்கிறோம். மீண்டும் ஒரு முறை சர்மா சரவணன்.